Welcome to our channel. இந்த வீடியோவில் இன்றைக்கி நடந்த TNSTC driver cum conductor exam Tamil கேள்விகளுக்கு உரிய விடை தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இப்போவும் சில பேர் டவுட் கேட்குறீங்க, அதாவது இந்த 50 கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்துருக்கணும்னு பார்த்தீங்கன்னா 20 மார்க்கு. 20 கேள்விகள் சரியாக நீங்கள் ஆன்சர் பண்ணியிருந்தால் போதுமானது. 20 தான் இவங்க வந்து எலிஜிபிலிட்டி கொடுத்துருக்காங்க. இந்த மார்க்ஸ் எடுத்தாலே அடுத்தடுத்து உங்களுக்கு உங்களோட பேப்பர் வந்து எவாலுவேஷனுக்கு போகும். ஸோ 20 போதுமானது. இப்போ ஆன்சர் பார்த்தலாம். அகர வரிசைப்படி உள்ள விடையை தேர்வு செய்க. காடு, கிணறு, குறவை, கூகை, இதுதான் அகர வரிசைப்படி உள்ள விடை. முற்று பெறாமல் எஞ்சி நிற்கும் சொல் எச்சம் எனப்படும். இதெல்லாம் direct question, book back question. நம்ம நோட்ஸை பொறுத்த வரைக்கும், தமிழ் பொறுத்த வரைக்கும் கவலையே இல்லைங்க. நிறைய கொஸ்டின்ஸ் வந்து டைரக்ட் கொஸ்டின் அப்படியே வந்துடுச்சு புக்குலேருந்து. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். தேனினும் இனிது தமிழ்மொழி என்பர். பின்வருவனவற்றுள் பெண்களுக்கு நிகராக பாரதிதாசன் கூறுவது எது? இது டைரக்ட் கொஸ்டின் தான். மயில். கல்வியைப் போல டேஷ் செல்வம் வேறில்லை. இந்த கொஸ்டின் வந்து ஆன்சருக்கு வந்ததுக்கப்புறம் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த பாடல் பார்த்தீங்கன்னா தெளிவாக இதுதான் அப்படின்னு சொல்ல முடியலை. உங்களுக்கு யாருக்காவது ஆன்சர் கரெக்டாக தெரியும்னா புக் ப்ரூஃபோட கொஞ்சம் ஆன்சர் கொடுத்துருங்க. இந்த கொஸ்டின், காட்டில் வாழ்வது டேஷ் கடையில் விற்பது டேஷ். இது ஓகே. காட்டில் வாழ்வது புலி, கடையில் விற்பது இந்த புலி வரும். தமிழ் ப்ளஸ் பேசு என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது இப்பு சேரும், தமிழ் பேசு. நித்தம் நித்தம் என்ற சொல்லின் பொருள் என்ன? இது டைரக்ட் கொஸ்டின், அப்படியே கொடுத்துருப்போம். நாள்தோறும். காணல் நீர் என்ற மரபு தொடருக்கான சரியான பொருள் எது? காணல் நீர் அப்படின்னா இருப்பது போல் தோன்றும், ஆனால் இருக்காது. இது எல்லாருமே கரெக்டாக எழுதியிருப்பீங்க ஓரளவுக்கு. கோழை என்பதன் எதிர்சொல் தருக. கோழைனா எதிர்சொல் வீரன், இதுவும் எல்லாருக்கும் தெரியும். ஃபேஸ்புக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல் யாது? லாஸ்ட்டு உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட்டு கொடுக்கறதுல கொடுத்துருப்பேன். ஃபேஸ்புக்குனா முகநூல்னு அர்த்தம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். இதுவும் டைரக்ட் கொஸ்டின், லாஸ்ட் டெஸ்ட்லேயே கொடுத்துருந்தோம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். கீழ்கண்டவற்றில் எது சிறுபொழுது? காலை, இதுதான் சிறுபொழுது. ஒரு வீடியோலே சொல்லியிருப்பேன் எதெல்லாம் சிறுபொழுது எதெல்லாம் பெரும்பொழுது அதெல்லாம் கொடுத்துருப்போம். ராமவதாரம் கம்பரோடது. கம்பர் எழுதின ராமாயணத்துக்கு அவர் இட்ட பெயர் தான் ராமவதாரம். இதுவும் நிறைய தடவை சொல்லியிருக்கோம். தலையில் அணியும் அணிகலன் சூளாமணி. இது எல்லாமே நீங்கள் ஜஸ்ட்டு இமேஜின் பண்ணாலே தெரியும். சிலம்புனா காலு, குண்டலம், அது மாதிரி எங்கே அணியும்னு தெரியும். அப்படி பார்த்தா சூளாமணி தான் சரியான விடை. இளமையில் கல்வி சிலை மேல் எழுத்து, சிலை மேலே எழுத்து பதிகிற மாதிரி இளமையில் கற்கக்கூடிய கல்வி பதியும். இது கொஞ்சம் யோசித்து எழுதினாலே போதுமானது. பழையன கழிதலும் புதியன புகுதலும் யாருடைய கூற்று? பவனந்தி முனிவர் அவர்களோட கூற்று தான் இது. குடைவரை கோயில்களை கட்டியவர்கள் யார்? இது டைரக்ட் கொஸ்டின், பல்லவர்கள். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, இது வந்து தற்செயல் நிகழ்வு. இந்த எதிர்பாராத நிகழ்வுனா கிணறு விட்ட பூதம் கிளம்புறது, அது இங்கே வர்றது வந்து தற்செயல் நிகழ்வு. இதெல்லாமே நம்ம புக்கில் கொடுத்துருப்போம், எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிளோட கொடுத்துருப்போம். சுடுமண் பொருட்கள் எந்த அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது? கீழடி அகழ்வாராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது. தடம், தடம் அப்படிங்கக்கூடிய சொல்லோட பொருள் பார்த்தீங்கன்னா அடையாளம். 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்த காலாட்படை, குதிரைப்படை, யானைப்படை இந்த சுவரோவியங்கள் எந்த மாவட்டத்தில் காணப்படுகின்றன? தஞ்சாவூர். முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் அவர்களின் கைகளால் ஸ்திரீ சக்தி புரஸ்கார் விருதும் தமிழக அரசின் ஔவையார் விருதும் பெற்றவர் யார்? சின்னப்பிள்ளை. இது வந்து புக்கு உள்ளேந்து கேட்டிருக்காங்க. தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற சொற்றொடரால் அறியப்படும் சான்றோர் பாரதிதாசன். நம்ம லாஸ்ட்டாக ரிவிஷன் வீடியோவில் பார்த்துருப்போம் இதெல்லாம். கீழ்கண்ட எந்த 5 எழுத்துக்கள் உதடுகளை குவித்து ஒலிப்பதனால் தோன்றுகின்றன? இது ரிவிஷன்லேயே சொல்லியிருக்கேன். இது போல் கேள்வி வந்தால் அந்த எழுத்துக்களை சொல்லி பாருங்கன்னு சொன்னேன் இல்லையா, ஊ ஊ அதிலே பாருங்கள் உதடு குவியுது, அதை வச்சு இதுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிடலாம். ஔடதம் என்பதன் பொருள் மருந்து. இது டைரக்ட் கொஸ்டின் நம்மளும் கொடுத்துருக்கோம். ஔடதம்னா மருந்து. இந்த பொறுத்ததுக்கு சரியான விடை பார்த்தீங்கன்னா இதான் வரும், குறளோவியம். குறளோவியம் வந்து உங்களுக்கு கலைஞர் கருணாநிதி, சீராபுராணம் உமறு புலவர், குடும்ப விளக்கு பாரதிதாசன், திருக்குறள் திருவள்ளுவர். ஆண் பொருணை என்று அழைக்கப்படும் ஆறு எது? அமராவதி. இது ஈஸி. உப்பிட்டவரை உள்ளளவும் நினைக்க வேண்டும். திருமந்திரத்தில் மூச்சு பயிற்சியே உடலை பாதுகாக்கும் என்று கூறியவர் யார்? திருமூலர். திருமந்திரம் இயற்றியவர் திருமூலர்னு தெரிஞ்சாலே இதுக்கு வந்து ஆன்சர் நீங்கள் டைரெக்டாக கொடுத்துடலாம். மதுரை பெயர்ச்சொல்லின் வகையாது? மதுரை இடப்பெயர். நோட்ஸ்லேயும் கொடுத்துருப்பேன், ஒரு வீடியோலையும் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. இது போல் பெயர் வகை கேட்டெல்லாம் ஈஸியாக கேட்பாங்கன்னு சொன்னால் அதே போல் கேட்டிருக்காங்க பாருங்கள். பொருந்தாத சொல்லை கண்டறிக. இங்கே பொருந்தாதுன்னா இதுதான் வரும். செப்டம்பர் வந்து மாதம், திங்கள், செவ்வாய், வெள்ளி எல்லாம் கிழமையில் வந்துடும். ஆடு இதோட கூட்டு பெயர் மந்தை. இது அடிக்கடி வீடியோவில் பார்த்துருக்கோம், ரிவிஷன் வீடியோலையும் இது சொல்லியிருக்கேன்.
தமிழை ஆட்சி மொழியாக கொண்ட நாடு இலங்கை. இதுவும் டெஸ்ட் ரிவிஷன் வீடியோலாம் கொடுத்துருக்கோம், இலங்கை. தொழிற்பெயர் விகுதிகளுக்கு உதாரணம் எது? இந்த கேள்விக்கு தொழிற்பெயர் விகுதினா தல் விகுதி, அது போலலாம் ஆடினால் பாடினால் அப்படிலாம் வரும். பட் இங்கே தொழில் வச்சு சொன்னால் ஆட்சியாளர் வரலாம். எதுக்கும் ஆன்சர் கீழே செக் பண்ணிக்கலாம். வந்தால் புரட்சியாளர் இல்லைன்னா ஆட்சியாளர் ரெண்டு தான் வரும். புரட்சிங்கிறது ஒரு தொழிலான்னு தெரில, ஆட்சிங்கிறது தொழில் செய்கிற மாதிரி வரலாம். அதனால் இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆன்சர் கீழே செக் பண்ணிக்கலாம். எந்த திசையிலிருந்து வரும் காற்று வெப்ப காற்றாக மாறுகின்றது? மேற்கு திசையிலேருந்து வர காற்று வெப்ப காற்றாக மாறுகின்றது. பின்வரும் ஒன்றில் எழுத்துக்குறையை குறிக்கும் குறியாது இந்த குறி. எத்தனை அதிகாரங்கள் திருக்குறளில் உள்ளன? 133 அதிகாரங்கள். நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். பின்வருவனவற்றுள் எந்த இலக்கியம் கற்றவர் வழி அரசு செல்லும் என்று கூறப்படுகின்றது? இது சங்க இலக்கியம். நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று. முதல் தெய்வம் அறிவு, இரண்டாவது சுயமரியாதை, மூன்றாவது நன்னடத்தை. இது சொன்னவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அண்ணல் அம்பேத்கர். தமிழ் பிறமொழி துணையின்றி தனித்து இயங்குவது மட்டுமின்றி தழைத்தோங்கவும் செய்யும். இது கால்டுவெல். இது டைரக்ட் கொஸ்டின் தான். ஸ்ரீ, ஸ்ரீமதி மற்றும் குமாரி போன்ற சமஸ்கிருத வார்த்தைகளை திருமதி மற்றும் செல்வி என தமிழாக்கம் செய்தவர் அறிஞர் அண்ணா. என் பகுத்தறிவு பிரசாரத்திற்கும் சீர்திருத்த கருத்துக்களுக்கும் முன்னோடியாக திகழ்ந்தவர் என்று பெரியார் யாரை குறிப்பிடுகிறார்? எல்லாமே புக்கிலே நாம் கொடுத்துருப்போம். அயோத்திதாச பண்டிதர். தமிழன் என்றோர் இனமுண்டு, தனியே அவருக்கு ஒரு குணமுண்டு என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர். இது ஃபேமஸ் கொஸ்டின்னு. வெகுளி. இப்போ வெகுளி அப்படின்னா ஆக்சுவலாக சினம், கோபம் இதெல்லாம் வரும். நீங்கள் வெகுளினா ஒன்றும் தெரியாதவங்க, அறியாதவங்க, அதுவும் ஓகே. பட் அப்படிங்க டைரெக்டாக எதுவும் கொடுக்கல இல்லையா? ஆனால் வெகுளிக்கு கோபம்னு ஒரு மீனிங் உண்டு. அப்படி பார்த்தா இங்கே சினம் சரியாக வரும். கீழ்வரும் ஒன்று முன்னிலை ஒருமை. முன்னிலை ஒருமை அப்படின்னா நீதான். கிளிகள் கீழ்கண்டவற்றுள் எந்த பாலினத்திற்கு எடுத்துக்காட்டு? பலவின் பால். தமிழ்நாடு என்ற சொல் முதன் முதலில் ஆளப்பட்ட இலக்கியம் சிலப்பதிகாரம். இடப்புறம் என்ற சொல்லை பிரித்து எழுதுக. இடது பிளஸ் புறம். சொல்லின் முதலிலும் இறுதியிலும் வராத எழுத்து எது? ஆக்சுவலாக வராத எழுத்து ஆயுத எழுத்து. சொல்லின் முதலிலும் வராது, இறுதியிலும் வராது. நீங்கள் அந்த மெட்டீரியலை தெளிவாக படிச்சிருந்தீங்கன்னா கீழ்கண்ட குற்றங்களை சரியதுன்னு கொடுத்துருப்போம். ஆயுத எழுத்து தான் இப்படி வராது, இடையில தான் வரும். இந்த விடைகளில் உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்ததுன்னா பதிவிடலாம். ஆனால் புக்கு ப்ரூஃபோட கொஞ்சம் பதிவிட்டுருங்க. ஓகே, நீங்கள் இந்த 50 கொஸ்டின்ஸ்க்கு ஓரளவுக்கு எவ்வளோ மார்க்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. Thank you for வாட்சிங்.